ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆடி வெள்ளி ஸ்பெஷல் நம்ம வந்து ஒரு பணியாரம் தான் பார்க்க போகிறோம். பாசிப்பருப்பு வச்சு ஒரு பணியாரம் பார்க்க போகிறோம். ரொம்ப ஸ்வீட்டானது, இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. இரும்பு சத்து நிறைய இருக்குது. வெல்லத்துலேயும் சத்து இருக்குது, இரும்பு சத்து. பாசிப்பருப்புலேயும் ப்ரோட்டீன் இரும்பு சத்தும் இருக்குது. அதனால் ரொம்ப குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இதை நான் எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் காமிக்கிறேன் வாங்க. அதுக்கு நான் வந்து ஒரு அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். அரை கப்பு எடுத்துகிட்டு நல்லா கழுவிக்க போகிறேன். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்க போகிறேன். பாசிப்பருப்பு எடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ நான் அதை வந்து பவுலில் போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அது இப்போ தண்ணி ஊற்றி நல்லா அலம்பிக்கிறேன். நல்லா கையால் தேய்ச்சி நல்லா கழுவிட்டு, நல்லா கழுவி சுத்தமாக கழுவிக்கிறேன். ஏற்கனவே இது சுத்தமாக தான் இருக்குது, இருந்தாலும் நான் ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கிறேன். நல்லா அலசி எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ அலசி இந்த தண்ணியெல்லாம் நான் வடிகட்டிடுறேன். வடிகட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வடிகட்டிட்டு இப்போ வந்து அதில் வந்து நான் முழுகிற அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றிக்கிறேன். நம்ம அரைக்கும் போது தண்ணி தேவையில்லை, இருந்தாலும் முழுகிற அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இப்போ 2 மணி நேரம் ஊற வச்ச பிறகு அதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்க போகிறேன். மிக்சி ஜாரில் போட்டுட்டு தண்ணியே இல்லாமல் நான் போட்டிருக்கேன் பார்த்துங்க, நல்லா கவனிச்சுங்க. தண்ணி இல்லாமல் தான் போடுறேன். சுத்தமாக தண்ணியை வடிச்சிட்டு போடுறேன். பாசிப்பருப்பு தண்ணி விடும், அதுக்காக வந்து ரொம்ப தண்ணி விடக்கூடாது, பார்த்து தான் விடணும். இப்போ நான் பாருங்கள், இப்போ பாருங்கள் எல்லாத்தையும் போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அடுத்தது அது கூட நான் என்ன சேர்க்க போகிறேன்னா, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். சும்மா ட்ரையாக கடையில் வாங்கினதுனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, அந்த அரிசி மாவு எடுத்துக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு இனிப்புக்கு நம்ம டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறோம். அதையும் போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தான் தண்ணி ஊற்றிருக்கேன் பார்த்துங்க, ரொம்ப ஊற்றவே இல்லை. இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் வெல்லத்தை வந்து பாகு காய்ச்சிக்க போகிறேன். இப்போ அடுத்தது நான் அந்த மாவை அரைக்கிறதுக்கு முன்னே அதை வந்து மூடி வச்சுட்டு, இப்போ வெல்லம் பாகுக்கு தண்ணியை ரெடி பண்ணி வச்சுட்டு நான் வந்து மாவை அரைச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வெல்லம் கரைஞ்சிடுச்சு. இதை எடுத்து அப்படியே அடக்கி ஸ்டவ்வை அடக்கி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நான் வந்து இப்போ அடுப்பில் இருக்குது, அதை இறக்கவே இல்லை, அடுப்பில் இருக்குது, லைட்டாக குறைச்சி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் இந்த மாவை நல்லா அரைச்சிட்டேன். இந்த கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கணும். பாருங்கள், திக் பேட்டராக இருக்குது பாருங்கள். அதாவது இந்த அளவு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க. இப்போ நான் எல்லாத்தையும் ஒத்தாப்பில் வழிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாத்தையும் வழித்து போட்டாச்சு. மிக்சி ஜாரில் உள்ளதெல்லாம் க்ளீனாக வழித்து போட்டுட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து பாகு வந்து சூடாக இருக்குது. அதை வந்து நம்ம வேணுங்கிற அளவு எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்தோம்னா அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கலாம் வெல்லம்.
கால் கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிக்கலாம். நம்ம வெல்லம் வந்து நான் கரைச்சிட்டு பார்த்துட்டு தான் இன்னொரு வாட்டி ஊற்ற போகிறேன். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். ரொம்ப ஊற்றினோம்னா தண்ணியாக போனாலும் போயிடும். இப்போ வந்து தேங்காய் போட்டுக்கிறேன். இதெல்லாம் கரைச்சிட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் வெல்லம் ஊற்றிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஏலக்காய் பொடியும் போட்டுக்கிறேன். தேங்காய் பூ போட்டிருக்கேன். தேங்காய் பூ போட்டால் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இதை கலந்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்துக்கிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து பாகு பத்தாத மாதிரி இருக்குது. இப்போ நான் இன்னும் கொஞ்சம் பாகு ஊற்றிக்கிறேன். முதல்ல நிறையா ஊற்றிட்டோம்னா நீத்து போயிடும். பாகு தண்ணியாக போயிடுச்சுன்னா பணியாரம் வந்து புசுன்னு உப்பி வராது. அதுக்காக தான் இப்போ பாருங்கள், நான் போட்டிருந்த அளவு கரெக்டாக இருந்துச்சு. நான் அதை போட்டுட்டேன். எல்லா வெல்லத்தையும் அதில் போட்டேன். இப்போ அரை கப் பாசிப்பருப்புக்கு அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். அரை கப்பு வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. வெல்லம் பொடிச்ச வெல்லம் தான் போட்டிருக்கேன். நீங்களும் அதை போட்டுங்க. வெல்லம் வந்து அழுக்கு இருக்கும், தூசு மண் இருக்கும்னு சொல்லிட்டு நான் வடிகட்டியிருக்கேன். இப்போ நல்லா அடிச்சிட்டேன் பாருங்கள். இந்த பதத்தில் தான் இருக்கணும் இந்த மாவு. இப்போ அது கூட நான் வந்து கொஞ்சோண்டு பேக்கிங் பவுட்ரு போட்டுக்கிறேன். பேக்கிங் சோடா கொஞ்சமாக போட்டிருக்கேன். ஒரு பிஞ்சு தான் போட்டிருக்கேன். அது நல்லா புசு புசுன்னு வரும். மேலே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் அதை கரைச்சி வச்சுட்டேன். இப்போ அடுத்ததாக இந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள், இப்படி தான் இருக்குது. இந்த அளவுக்கு மேலே தண்ணியாகவும் வைக்காதீங்க, ரொம்ப திக்காகவும் வைக்காதீங்க. பாருங்கள், நான் அடுத்ததாக வந்து இப்போ வந்து பணியாரக்கல் வந்து அடுப்பில் போட்டு கொஞ்சமாக நெய் விட்டுட்டேன். அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இப்போ பாருங்கள், நான் அதில் வந்து எல்லா குழியிலையும் ஒரு கால் கால் கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். அந்த எண்ணெயிலே வெந்தால் தான் பணியாரம் நல்லாயிருக்கும். அதனால் வந்து இப்போ பாருங்கள், கல் சூடானோன்னு அடக்கி வச்சுட்டு நான் ஊற்றிக்கிறேன். கல் நல்லா ஹீட்டாக இருக்கணும். ஹீட்டான பிறகு ஊற்றும் போது அடக்கி வச்சிடணும். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் ஊற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாத்தையும் ஊற்றிட்டு இப்போ நான் வந்து ஒரு தட்டு போட்டு மூடிடுறேன். அதுக்கு மூடி இருந்தால் கூட மூடிக்கலாம். இப்போ தட்டு எடுத்து போட்டு மூடிட்டேன் பாருங்கள். ஒரு 2-3 நிமிஷத்தில் வெந்துவிடும். பச்சை பயிறு வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால் சீக்கிரமாக வெந்துருச்சு பாருங்கள். பாருங்கள் எப்படி கோல்டன் கலராக நல்லா சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். அந்த கலரே ரொம்ப அருமையாக இருக்குது. நல்ல ஒரு கோல்டன் ரெட்டு, சூப்பராக கோல்டும் ரெட்டும் கலந்த மாதிரி ஒரு கலர் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அப்படியே புசு புசு புசுன்னு ஒப்பிக்கிட்டு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். செமையாக செவந்திருக்கு பாருங்கள். கலர் ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ இதேமாரியே நான் வந்து இப்போ இதை எடுக்கிறதுக்கு திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் வெந்தாலே போதும். ஏற்கனவே இது மூடி போட்டதுனால உள்ளே வெந்துருச்சு. அந்த கலர் வர்றதுக்காக தான் இப்போ நான் பரட்டி கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், நான் அடுத்தது அந்த தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். பாருங்கள், எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். செவந்துருச்சு பாருங்கள். அந்த பக்கமும் பரட்டி போட்டால் செவந்துருச்சு. இப்போ நான் அதை எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. எல்லாத்தையுமே நான் எடுக்க போகிறேன்.
அடுப்பை அடக்கி வச்சு தான் இருக்குது. பாருங்கள், நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். நல்லா புசு புசுன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது. நான் போட்டிருந்த வெல்லம் எல்லாமே அளவு கரெக்டான அளவாக இருக்குது. அது கூட கொஞ்சம் அரிசி மாவு போட்டதுனால நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். பாருங்கள், நான் எடுத்துகிட்டு இப்போ இதை எடுத்துகிட்டு நான் அடுத்த இட்டும் ஊற்றி காமிக்க போகிறேன் உங்களுக்கு. பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ அடுத்ததாக நான் வந்து அடுத்த பேட்சும் ஊற்றிக்கிறேன். கல் நல்லா சூடான பிறகு நான் அடக்கி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கல் சூடான பிறகு நல்லா சூடாக இருக்கணும். நம்ம ஊற்றுறப்ப டக்குன்னு அடக்கி வச்சுட்டு நம்ம ஊற்றணும். ஊற்றிட்டு இப்போ நான் திரும்ப அதே மாதிரியே தட்டு முக்கால் கரண்டி அந்த மட்டத்துக்கும் கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றுங்க. அப்போ தான் எழும்பி வரும்போது கரெக்டாக இருக்கும் அந்த மட்டத்தில். இல்லைன்னா ஒன்றோட ஒன்று சேர்ந்துக்கும். அதனால் இப்படி தான் ஊற்றணும் கரெக்டான இதாக. இப்போ பாருங்கள், இதுவும் எவ்வளோ கோல்டன் கலரில் சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். செவந்து அப்படியே மொறு மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். அடுத்த பக்கம் செமையாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், எல்லாத்தையும் நான் அதை மாதிரியே பரட்டி விட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பரட்டி விட்டும் 2 நிமிஷம்தான், ஒரு 10 நிமிஷம் தான் இதுக்கு. ரொம்ப நேரம்லாம் ஆகாது. மாவை அரைச்சிட்டா ஈஸியாக டக்கு டக்கு டக்குன்னு ஊற்றி எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு பேட்ச் முடிஞ்சோன்னே அடுத்தது கல் மட்டும் சூடாக இருந்துச்சுன்னா நம்ம பாட்டுக்கு ஊற்றிக்கிட்டே இருக்கலாம். இது வந்து வெல்லம் எல்லாமே கரெக்டான பதமாக இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து ரொம்ப பிச்சுக்கிட்டெல்லாம் வரல, நல்லாவே வந்திருக்கு பாருங்கள். செமையாக இருக்குது பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் பரட்டி போட்டோன்னா மறுபடியும் வந்துடுச்சு. அவ்வளோதான். எவ்வளோ செவந்திருக்கு பாருங்கள். அது உள்பக்கமும் நல்லா செவந்து மொறு மொறுன்னு வந்துடுச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செமையாக இருக்குது. நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் சொன்ன அளவுகளில் நீங்களுமே செஞ்சு பாருங்கள். பைத்தம்பருப்பு அவ்வளோ உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சியானதும் கூட. இந்த பாசிப்பருப்பு ரொம்ப குளிர்ச்சியானது, இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது, ப்ரோட்டீனும் இருக்குது இதில். அதனால் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸில் வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸில் செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தால் அதையும் கொடுக்கலாம். எல்லாருமே சாப்பிட்லாம். டயட் ஃபாலோ பண்ணுறவங்க வேணால் இதில் வந்து வெல்லம் போடாமல் அதுக்கு பதிலாக நம்ம வந்து காரம் போட்டு நம்ம வந்து பணியாரமாக ஊற்றலாம். அதை நான் இன்னொரு நாளைக்கு செஞ்சு காமிக்கிறேன். அதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கடலை கடுகு உளுத்தம் பருப்பு எல்லாமே போட்டு தாளித்து அதையும் ஒரு நாள் செஞ்சு காமிக்கிறேன். உள்ளே பாருங்கள் எப்படி சாஃப்டாகவும் இருக்குது, உள்ளே வந்து அப்படியே கூடு கூடாக இருக்குது பாருங்கள். அருமையாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து மேலே வந்து நல்ல கிறிஸ்பியாக இருக்குது. மேலே பாருங்கள், ரொம்பவும் நம்ம ஆயிலும் ஊற்றலை, ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். Okay, bye bye, thank you.